ஆமீன். சில நேரங்களில் நம்ம செய்கிற பாவங்கள், தவறுகள் தேவனை விட்டு நம்மளை பிரிக்கும். ஆனால் தேவனுடைய சிலுவை மரணமோ அவருடைய அன்பை குறிக்கும். அதனால தான் தைரியமாய் கிருபாசனத்தண்டை வந்துடணும். ஆமேன். பழைய உடன்படிக்கை நீ மனம் திரும்பி வாழ்ந்தால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். புதிய உடன்படிக்கை வாழ்க்கை கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நம்மளை மனம் திரும்பி வாழ வைக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதனால் இந்த நல்ல காலை நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் எந்த குறைவில் இருந்தாலும் அதிலிருந்து உங்களை ரட்சிப்பதே தேவ சித்தம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கர்த்தர் நல்லவர். அவர் உங்களை பாவம் செய்கிறதும் சரி, நீங்கள் செய்கிற தப்புகள், தவறுகள், குறைவுகள் எதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களை திருத்தி உங்களை மறுபடியும் நல்ல பிள்ளையாக மாற்றுறது தான் அவருடைய வேலை. ஏன்னா அவர் அப்பா, அவர் கடவுள் கிடையாது, அவர் அப்பா. பழைய உடன்படிக்கையில் ஒரு கடவுள். ஆமாம், கண்டித்து உணர்த்துகிறது, அடிக்கிறது, அப்படி இப்படிம்பாங்க. புதிய உடன்படிக்கையில் அவர் எப்பவுமே அவர் அப்பா தான். பழைய உடன்படிக்கையில் அது தெரியலை நமக்கு, புதிய உடன்படிக்கையில் தெரியுது. அதனால் எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அவர் உங்களுடைய எல்லா பாடுகளையும் அறிந்திருக்கிறார். நம்ம நம்ம ரீதியில் அவரை பார்க்கக்கூடாது. வேதம் சொல்லுது, நம்மளை பொல்லாத தகப்பன்னு சொல்லுது. சொல்லுங்க, நான் ஒரு பொல்லாத தகப்பன், நான் ஒரு பொல்லாதவன், நான் பொல்லாதவன், பொய் சொல்லாத. ஆமாங்க, நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. உங்களையும் என்னையும் பொல்லாத தகப்பன்னு சொல்லு. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ட்ரீட் பண்ணுற மாதிரி அவரை பார்க்கக்கூடாது. உங்கள் பிள்ளைகள் நல்ல பிள்ளையாக இருந்தால் நீங்கள் ஆமாம் கொஞ்சுவீங்க. உங்கள் பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணிட்டுன்னா மிஞ்சுவீங்க, சரியா? அதன் அடிப்படையிலேயே அவரையும் பார்க்கறது, நம்மளை மாதிரியே பார்க்கறது அப்படி கிடையாது. அவர் பரம தகப்பன். ஆமென். அதனால் எனக்கு அன்பானவர்களே, சொல்லுங்க, என்னுடைய குறைவுகளையும் என்னுடைய பிரச்சனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். என்னுடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் என்னை விடுவிப்பார். தாவீது சொல்றார் தைரியமா. தாவீது எவ்வளோ முறை தவறி இருக்கிறார். ஆனால் தாவீது சொல்றாரு, கர்த்தர் என்னுடைய எல்லா ஓத்திரத்திலிருந்தும் என்னை ரட்சித்தார், என்னுடைய எல்லா இடுக்கண்களிலிருந்தும் என்னை ரட்சித்தார் அப்படின்னு சொல்றார். ஆமென். அல்லேலூயா. எல்லா துன்பத்திலிருந்தும் என்னை ரட்சித்தார் என்றார். அதனால் எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். நீங்கள் எதில் குறைவுபட்டிருந்தாலும், எதில் நீ என்னெல்லாம் இழந்திருந்தாலும், எல்லாவற்றையும் மறுபடியும் உங்களுக்கு தந்து உங்களை உருவாக்கி உங்களை மறுபடியும் அவர் விரும்பின அந்த ஸ்தானத்தில் நிலை நிறுத்துவார். ஆமென். அதுதான் அவருடைய வல்லமை. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?